இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முதுபெரும் தலைவரும் இந்தியாவின் முன்னோடி அரசியல்வாதியுமான ஆர் nallakannu அவர்களின் 100வது பிறந்த நாள் இன்று. சுமார் 80 ஆண்டுகளுக்கும் மேலாக அரசியலில் ஈடுபட்டு வரும் nallakannu அவர்கள் இதுவரை சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ இருந்தது கிடையாது. அரசியல் தேர்தல் என்பது ஒரு பகுதிதான். சட்டமன்றம் நாடாளுமன்றத்திற்கு இணையாக மக்கள் மன்றம் ஒன்று உள்ளது என்பதை ஆழமாக நம்பி வருகிறார். பள்ளி காலத்திலேயே ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர் காங்கிரஸ் கட்சியில் இளம் வயதிலேயே சேர்ந்து இந்திய விடுதலை போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். 1943ஆம் ஆண்டு தனது 18 வயதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்து ஆர் nallakannu தோழர் நல்லக்கண்ணுவாக மாறினார். அன்று தொடங்கிய ஒடுக்கப்பட்ட ஏழை தொழிலாளர்கள், உழைக்கும் மக்களின் விளிம்பு நிலை போராட்டங்களுக்காக nallakannu அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருந்தார். சமீபத்தில் கூட தமிழ்நாடு அரசு வழங்கிய அம்பேத்கர் விருதை பெற்ற nallakannu அரசு வழங்கிய 1 லட்சம் ரூபாய் பரிசு தொகையை விவசாய தொழிலாளர் சங்கத்துக்கு அர்ப்பணித்தவர்.